உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சனி பகவானின் வக்ரம். அப்ப அந்த சனி பகவானுடைய வக்ரமாகப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன செய்யும், இதை பத்தி தான் இந்த பதிவில் தெல்ல தெளிவாக கிரகங்களை ஆராய்ந்து உங்களுக்கு சொல்றோம். அதனால யாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நீங்கள் சந்திச்சுட்டு வந்துட்டு கூடிய பிரச்சனைகளுக்கும் ஏதாவது வழியில என்னுடைய வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு மருந்தாக இருக்கும். அப்போ வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோடைய பலன், இந்த சனி வக்கரத்தினுடைய பலன், சனி பகவான் ஆகப்பட்டது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி வக்கரத்தில் இருந்து வக்கரமாகிறாரு. நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், அதாவது நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் இந்த சனி பகவானுடைய வக்கர காலங்கள். இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களும் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு அருமையான, ஒரு அற்புதமான, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல நேரம் தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து சனி பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி நாலாம் இடத்துல இருக்கிறாரு. குருடைய வீட்டுல சனி பகவான். அப்ப அந்த நாலாம் இடத்துல குருடைய வீட்டுல சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். இந்த சனி பகவானை பொறுத்தவரை சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட தான் பார்க்கக்கூடிய இடத்தை கெடுத்துருவாரு, பிரச்சனைகளை கொடுப்பாரு. அவர் எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளையும் சோதனைகளையும் கொடுப்பாரு. இதுதான் விதி. ஆனா அதே சனி பகவான் வக்கரம் அடைந்து பார்க்கிறார்னா அந்த பார்க்கக்கூடிய இடத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவாரு. அது உங்களுக்கு யோகமாகத்தான் மாறும். எப்படி மாறும் அப்படின்னா, இந்த சனி பகவான் ஃபர்ஸ்ட் மூன்றாம் பார்வை, மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப அந்த ஆறாம் இடம் என்பது கடன், நோய், எதிரி, சத்துருக்கள்.
அப்போ இதெல்லாமே உங்களுக்கு ஜாஸ்தி ஆகணும், அதில் சிக்கிட்டு தவிக்கணும், வெளியில் வர முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகள் வரணும். ஆனால் இந்த சனி பகவான் வக்கர கதியிலிருந்து அந்த ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இதுதாங்க அருமையான டைம், அற்புதமான டைம். இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடனை கட்டிடுவீங்க. அந்த கடனை கட்டுனது போக உங்களுக்கு வளர்ச்சியுமே நல்லா இருக்கும். அப்ப அந்த கடனை கட்டுவதற்கே வழி தெரியாம எந்த பக்கம் இருந்து எந்த பணம் வரும், எந்த வேலை செய்ய போறோம் அப்படின்னு தெரியாம நீங்க உட்காந்துருப்பீங்க. இந்த பீரியட்ல ஏதாவது வாய்ப்பு வரும், ஏதாவது உங்களுடைய பழக்க வழக்கங்கள் மூலியமாக. ஏன்னா இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு விஐபி, அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுற்றுப்புறத்திலேயே உங்களுக்கு நல்ல நட்பானவர்கள், ஒரு நல்ல வசதியானவர்கள், அரசியல்வாதிகள், இவங்களுடைய பழக்க வழக்கத்தெல்லாம் நீங்கள் சம்பாரிச்சு வச்சிருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுடைய பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். அப்போ அந்த பழக்க வழக்கத்தின் மூலியமாக இந்த பீரியட்ல ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பின் மூலியமாக நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இந்த பீரியட்ல அமையும். அதே சமயத்தில் அதே சனி பகவான் ஏழாம் பார்வையாக தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம். தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தை சனி வக்கரகதியிலிருந்து அந்த பத்தாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக தொழில் ரீதியாக ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் இழந்த தொழிலை மீண்டும் செய்யலாம். அந்த தொழில் ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும். அடுத்தவங்க மூலியமாக தொழில் நடத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த தொழில் நடத்துவதற்கு இன்வெஸ்ட் கிடைக்கும். ஏதாவது ரூபத்தில் அந்த தொழிலை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். உங்கள்கிட்ட பத்து பேர் இல்லை ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்கன்னா அவங்க எல்லாமே நல்லபடியாக வேலை செய்வாங்க. அவங்க மூலியமாக நீங்கள் ஒரு நல்ல லாபத்தை சம்பாதிப்பீங்க. அந்த லாபம் ஆகப்பட்டது இரட்டிப்பாக வளரக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அப்போ தனுசு ராசிக்காரங்க கொஞ்ச நாளாகவே இந்த தொழில் செய்யணும் செய்யணும் யோசனை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. செய்வதற்கு சரியான வாய்ப்பு கிடைக்கல, சந்தர்ப்பம் கிடைக்கல, ஏதாவது ஒன்று தடுங்கலாயிட்டே இருக்குது. இந்த பீரியட்ல தனுசு ராசிக்காரங்க அந்த தொழிலை கண்டிப்பாக ஆரம்பிச்சிருவீங்க.
அப்போ இதன் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இது போக பார்த்தீங்கன்னா அதே சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். சனி பகவான் வக்கரத்தில் இருந்து dhanusu ராசியை பார்க்கிறாரு. குரு பகவானும் சனி பகவானுக்கு நாலாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக உங்க ராசியவே பார்க்கிறாரு. அப்போ அந்த சனியும் குருவும் உங்களை உங்களுடைய ராசியை பார்ப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு மலையளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது கடுகளவாக மாறப்போகிறது. எவ்வளவு பெரிய நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு நீங்க பதில் சொல்லணும், அவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு தெரியல. ஒரு முக்கியமான குழப்பத்தில் இருக்கிறீங்க, கடன் பட்டு இருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க. இந்த சமயத்தை நம்ம சொல்வதை கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு தெரியல. கண்டிப்பாக இந்த பீரியட்ல நீங்க சொல்றதை கேட்பாங்க. நீங்க சொன்ன வார்த்தையை நீங்களும் காப்பாற்றுவீங்க. அது போக உங்களுடைய மக்கள் மூலியமாக ஒரு நல்ல செய்தி வரும், ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்கும். அது போக இந்த பீரியட்ல வந்து உங்கள் மக்களாகப்பட்டது ஒரு டிகிரி முடிச்சுட்டு அடுத்த டிகிரி போகலாமா இல்லை வேண்டாமா, இல்லை வேலைக்கு போகலாமா, வேலைக்கு அனுப்பலாமா, இப்படிங்கிற குழப்பங்கள் பேரண்ட்ஸுக்கு கண்டிப்பாக வரும். அப்போது அந்த பேரண்ட்ஸ் வந்து இப்போ வந்து நல்ல முடிவெடுக்க வேண்டிய காலகட்டம். நான் சொல்கிறேன், இந்த பீரியடில் உங்களுடைய மக்களுக்கு ரெண்டாவது டிகிரி படிப்பதற்கு அருமையான ஒரு யோகம். அது மட்டும் இல்லை, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. லோன் போட்டு கண்டிப்பாக படிக்கலாம். அப்படி இந்த ரெண்டு வருஷ கோர்ஸோ மூணு வருஷ கோர்ஸோ மறுபடியும் ஒரு டிகிரி படிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படிப்பு அவங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப துணையாக இருக்கும். அப்போ அந்த படிப்பின் மூலியமாக நல்ல தொழில், நல்ல முன்னேற்றம், நல்ல காசு பணம், உங்கள் பையனுக்கு நல்ல எதிர்காலம், உங்கள் பையனுக்காக இருந்தாலும் சரி பொண்ணுக்காக இருந்தாலும் சரி, இது எல்லாமே இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது dhanusu ராசிக்காரங்களுக்கு. அதே சமயத்தில் dhanusu ராசியில் பிறந்த பெண்கள் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. உங்கள் துணைவரால் அவர் வந்து போகக்கூடாத வழியில் போய் தேடக்கூடாத தேடிட்டார். அவர் திருந்துவாரா? கண்டிப்பாக இந்த பீரியடில் திருந்துவார். உங்கள் பேச்சை கேட்பார், நீங்கள் சொல்கிற வழிக்கு வருவார். அதனால் அவர் அதிகமாக ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். அவர் உங்கள் வழிக்கு வரக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்போ நீங்கள் பட்ட கஷ்டமும் இந்த பீரியடில் தீரும், தீரப்போகிறது.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா dhanusu ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இந்த பீரியடில் இருக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. dhanusu ராசிக்காரங்களே, இது இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். dhanusu ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா முருகப்பெருமானை. அந்த முருகப்பெருமானை மட்டும் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகரையோ இல்லை திருச்செந்தூர் முருகரையோ நீங்கள் இந்த பீரியடில் செவ்வாய்க்கிழமை நாளில் போய் கும்பிட்டு வாங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகரை கும்பிட்டு வாங்க. சஷ்டி நாளில் கும்பிட்டு வாங்க. நீங்கள் அந்த சாமிகிட்ட வேண்டுங்க, உங்களுக்கு வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். இது உறுதி, கண்டிப்பாக நடக்கும். நேயர்களே, நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் அனுப்புகிறீங்க, ஜாதகம் பார்க்க சொல்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.